அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய நாட்டத்தை நாம் நாடியபடியே நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். இன்னும் இந்த ஒரு திக்ர் ஹசரத் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் கூறியதாக அறிவிக்கிறார்கள். இந்த ஒரு திக்கரை எவர் ஒருவர் ஓதி அவருடைய ஹாஜத்களை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறாரோ, அல்லாஹ் அவருடைய காரியத்தை, தேவையை உடனடியாக பூர்த்தி செய்து தருகிறான் என்று நபி அவர்கள் கூறிய ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த திக்கரினால் ஏற்படக்கூடிய பலன் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏதாவது ஒரு காரியத்தை அதை அடைய வேண்டும், இன்னும் அந்த தேவை நமக்கு நிறைவேற வேண்டும் என்ற ஒரு ஆசையோடு இருக்கிறோம். இப்படி இருக்கும் பொழுது அந்த ஆசை, அந்த காரியம் நிறைய நாட்கள் அந்த காரியங்கள் நடக்காமலே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்பொழுது இந்த திக்கரை ஓதி நாம் அந்த காரியத்தை அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது நிறைவேற்றப்படாத, நடக்காத அந்த காரியத்தை அல்லாஹ் நமக்கு உடனடியாக நிறைவேற்றி தருகிறான். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பலனை தரக்கூடிய அந்த ஒரு திக்கர். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த திக்ர் என்னவென்றால், அல்லாஹும்ம லா சஹல இல்லா மா ஜஅல்தஹு சஹலன் வ அன்த வ இன் ஷிஅத ஜஅல்த ஹஸ்னன் சஹ்லன் என்ற இந்த ஒரு திக்கரை நீங்கள் அனைவரும் உங்களினுடைய வாழ்வில் உங்களுக்கு நிறைவேற்றப்படாத, இன்னும் நடக்காத அந்த தேவையை இந்த ஒரு திக்கரை ஊதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.